வீங்கினவன் பொழைச்சிருவான், ஏங்கினவன் பொழைக்க மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அடாடாட, நீங்கள் வேற என்னென்ன வீங்கின ஏங்கினன்னு என்னென்ன சொல்ல வாரீங்க? அதாவது அந்த காலத்துலலாம் வந்து சில நோய்கள் வந்து சிலர் வந்து அங்கங்கே அடைச்சிக்கிட்டு அப்படி வீங்கிடுவாங்க. ஆனால் அவங்கள கூட நல்ல டாக்டர்ஸ் வந்து காப்பாற்றிடுவாங்க. நல்ல நண்பர்கள், நல்ல உறவினர்கள், சில மனிதர்கள்லாம் சேர்ந்து நல்லா அன்பாக பார்த்து அவங்கள காப்பாற்றி கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் ஏங்கினவன் பிழைக்க மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏங்கினவன்னா எதை பார்த்தாலும் ஏங்குவாங்க. எதுவும் கிடைக்கலன்னா நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்கப்பா, நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்கப்பான்னு பார்க்கறதெல்லாம் ஏங்கி ஏங்கி கடைசியில் அப்படின்னு ஒரே ஏங்க ஏங்கிடுவாங்க. அவங்க வந்து எந்த முயற்சியுமே செஞ்சிருக்க மாட்டாங்க. அதாவது ஒரு விஷயத்தை பார்த்து ஏங்கிக்கிட்டே இருக்கிறதுனால எந்த விஷயமும் நடக்க போகிறது கிடையாது. அதை அடையிறது எப்படி அப்படின்னு யோசிக்கணும். ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். ஒரு விஷயத்தை அடைக்கிறது அடையிறதுக்கு முதல்ல ஒரு சின்ன முயற்சி, அடுத்து அதுக்கான பயிற்சி, மூணாவது அதுக்கான தொடர்ச்சி. இதை யார் செஞ்சாலும் யார் வேணாலும் எதை வேணாலும் அடைய முடியும். மீண்டும் சந்திப்போம்.